ஐயோ ஐயோ மன்னா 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 மன்னா,
ஏய் ஏய், நீ யாரு?
ஐயோ மன்னா, என்ன தெரியலையாங்க?
நீ யாரு? ஏய் பேட்டை கொடுத்து சொல்றேன். யாரு நீ?
என்ன தெரியலையா சாமி?
ஏ பேயே, ஏ பேயே, நானும் பேய்தான்.
நீங்க தான் பேய், நீங்க தாங்க பேய், நானும் பேய் தாங்க.
பேய் நீ எந்த பேய்?
நான் ஆவியாக அலையக்கூடிய பேய் சாமி.
பேரு பேய்க்கு பேர் இல்ல.
வடமதுரையை ஆட்சி செய்து வரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கு ரேவதி அம்மையாருக்கு மகளாக பிறந்த பான்மதி என்று சொல்லி அஸ்தினாபுரத்தில் இந்த துரைமகனை நான் மனைவியாக நான் வைத்தபடியால் பெருந்தெருவாங்க நான்.
பானு பானு பானு
ஆமாங்க. மன்னா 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 மன்னா.
பானு, நான் தான் மாண்டு முப்பத்தி ஏழு வருடமாக காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் ஆவியாக அழைத்து நான் வருகின்றேனே.
ஆமா
நான் சாகும் போது நீ உயிரோட தான் யா செத்து போயிட்டேன்.
ஆமாங்க. குருச்சத்திர பூமியிலே நீங்கள் மாண்டீர் என்று செய்தி கேட்டு குருச்சத்திர பூமி
வர இரு, வீட்டுல போய் படுக்கணும். இடங்குதா? இடம்
குருச்சத்திர பூமிக்கு உங்களுடைய பிணத்தின் அருகாமையில் அளந்து கொண்டு நான் தலையடித்து மாரடித்து நான் வாய் எடுத்து அழுது கொண்டிருந்தேன் சாமி. பெற்ற பிள்ளைகள் அறுபது மாண்டது, தாலியை கட்டிய கணவர் மாண்டு விட்டார்.
அம்மா
அஸ்தினாபுரம் ரத்த ஆறிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இனி வாழ்ந்து என்ன பயன் என்று சொல்லி சாமி அங்கே அக்னியை மூட்டினேன்.
ஏழு பேரும் உயிரோட இருந்தியா?
அதற்கு பிறகு நான் மடிந்து விட்டேன் சாமி. நான் மாண்டு முப்பது ஆண்டுகள் ஆகிறது, நீங்கள் மாண்டு முப்பத்தி ஏழு வருடங்கள் ஆகிறது சாமி.
கணவன் மாண்ட பின்பு உயிரோடு நம்ம இருந்தால் பார்க்கக்கூடியவர்கள் இகழ்ச்சியாக பேசுவார் என்று கணவன் மாண்ட பின்பு கூடவே மாள வேண்டும் என்று சொல்லி நீ மாண்டு விட்டாயா?
ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தது உண்மை. ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தேன். நாட்டிற்கு கூடிய மக்கள் எல்லாம் துச்சமாக பேசுகிறார்கள். பாண்டவர்கள் நாட்டை ஆள்கிறார்கள். இந்த பாவி பான்மதியுடைய கணவன் சுடுகாட்டை ஆண்டு ஆண்டு விட்டான். பிள்ளைகள் மறிந்தும் கணவன் மாண்டு இவள் விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இவளுக்கு என்ன என்று கேட்டார்கள். அந்த பேச்சை காதில் கேட்க முடியவில்லை சாமி. அதனால நான் இறந்து ஏழு ஆண்டுகள், நீங்கள் இறந்து ஏழு ஆண்டுகள் கழித்து நான் இறந்தேன். முப்பது ஆண்டுகளாக ஆவியாக உங்களை தேடி தேடி காடு மேடுகளை நான் அலைந்து கொண்டு வருகிறேன் சாமி.
சரி, நம்ம புறப்படலாமா?
எங்க போலாங்க?
அங்க பாரு போயினுக்கிறாங்க பத்தியா?
எங்கெங்க போறாங்க அவங்க எல்லாம்?
எங்க எங்க போறாங்க எல்லாரும்?
சொர்க்கத்தை நோக்கி,
எங்க சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்க சொர்க்கமோ நாமளும் அங்கே போயிடலாம்,
என்னங்க சொர்க்கம் என்றால் நம்ம செய்த பாவத்திற்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்குங்க.
கிடைக்கும் இல்லையா?
அங்க போகலாங்க, போகலாம் நடங்க.
நாமளும் போலாமா? சொர்க்க பாதி தன்னை தேடி வாராருகோ துரியாராஜன். ஐயா ஐயா
ஏங்க இப்ப இவ்வளவு தூரம் நம்ம நடந்து காடு மேடெல்லாம் நடந்துன்னு வரங்க.
ஆமா
திடீர்னு எங்களுக்கு நிறுத்தின காரணம் என்னன்னா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் வந்துருச்சு.
ஆ சரி. இப்ப நாம் பிரிப்பது ஆண் பேய் ஒண்ணு பெண் பேய் ஒன்னா இருக்கிறோம் நாம.
ஆமா,
இப்ப என் மேல உனக்கு என்ன சந்தேகம்?
கால் என்ன கட்டு?
இதுதான் துரியன், அதாவது வாழவே கூடாது என்று ஓடி வந்து பீமன் என்னை அடித்தது காலை கட்டு.
ஆமா சரிங்க, இருந்தாலும் சாமி சரிங்க.
மலர் அவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார்.
ஆமா ஆ
கோவிந்தராஜ் அவர்கள் மீது கொடுக்க கோவிந்தராஜ் மலருக்கு எந்த ஒரு குறை வராமல் ரசிக்க அவரால் கொடுக்க.
ஆ சரி, இப்ப காடு மேடெல்லாம் சுத்தின்னு தானே வர.
என்னடி? ஏப்பா கவனம் இருங்க.
உன்னை விட்டு நான் பிரிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு இல்லையா?
முப்பத்தி ஏழு வருடம். ஆமா, எல்லாரும் கேளுங்கம்மா.
நான் மாண்டு நீங்க மாண்டு ஏழு வருட கழித்து.
பேயில கூட என்னமோ எங்க வீட்டுக்காரி கேட்கறாட்டங்குது. ஆ
நீ செத்து முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு, நான் செத்து முப்பது வருஷம் ஆச்சு.
ஆ
நான் ஆவியத்தானே திரும்புறான்.
ஆமா,
முப்பத்தி ஏழு வருஷமா காடு மேடு எங்க எங்க போனேன், எங்க எங்க வந்த?
எத்தனையோ ஊரு நான் போன ஊர் இல்ல, எத்தனை போகாத ஊர் இல்ல, நான் ஏறாத காடு இல்ல, ஏறி நின்று பார்த்து எட்டி எட்டி பார்க்காத குண்டு இல்ல, தூராது சந்து இல்லை. எனக்கு எத்தனை இடத்துல தூந்துச்சோ நான் தலையை விட்டு
யாரை தேடினு திரும்பின?
நான் யாரையும் தேடி திரும்பல. ஏதாவது நல்ல இடம் கிடைச்சா போயிடலான்னு போயின்னுக்கிறேன்.
எனக்கு இப்பதான் ஒரு சந்தேகம் வந்துச்சு.
யா
முப்பத்தி ஏழு வருஷமா ஆவிய திரும்புறிய, எதுனா பொம்மநாட்டி ஞாபகம் வந்து யார என்ன பாத்தியா?
ஆ பத்தே வஜந்தக்காரன் எவ்வளவு இருக்குதுன்னு பேயா போய் கூட நான் பொம்பளையே பார்க்கணும்னா. ஆனா ஒன்னே ஒண்ணு பானு, ஊர் ஊரா முப்பத்தி ஏழு வருஷம் சுத்தின்னு வந்தேன்.
யா ஆ
எனக்கு இந்த பொம்பளை ஞாபகன்றதே வரலடியே.
என்ன கோஜா ஞாபகம் வந்துச்சா?
அவ மேலேயும் அவ மேலேயும் எனக்கு ஞாபகம் வரல.
ஆ
என்ன ஆகுறது ஞாபகம் வேப்பில தூந்து இந்த வழியில அந்த பைபாஸ்ல இருந்து இப்படி ஏறி வந்தனா அங்க ஒரு தண்ணி பைப் இருந்துச்சு.
ஆ ஆ தண்ணி பைப்புன்னா அந்த குடத்துல பொம்னாட்டிங்கெல்லாம் பிடிக்கிறாங்களே அதான்.
இந்த ஆட்டினா தண்ணி வருமே அந்த பைப்பு. அந்த இடத்துல பூரா பொம்பளைங்களும் தண்ணி பிடிச்சின்னு இருந்தாங்க. அதுல ஒருத்தி ஓம் சைஸ் புடவை கைட்டுன்னு நல்லா இருந்தா பிகிரு. அந்த வெளியில வந்தனா அந்த வழியில வந்தனா அவளும் என்னை பார்த்தா நானும் அவளை பார்த்தேன்.
ம்
அப்புறம் நான் மனசுலயா வைக்கணும் கேட்டுடலான்னு, ஏம்மா உன் மேல எனக்கு கனமாக்குது.
ம் ஜனமாக்குதா?
எனது எனது பாரு எனக்கு யாருன்னு உன் மேல எனக்கு கவனமாக்குது, உன் பேரு என்னன்னு.
ஆ ஆ
மஞ்சா போடு கைட்டு இருந்தா இல்லையா மஞ்சிலான்னா.
ஆ ஆ
யார் பேர் பாரு எனதுதான்
ஆ ஆ ஆ ஆ
பார்த்தேன். பார்த்ததுமே சரி மஞ்சளம்மா உன் மேல என்ன எனக்கு கவனமாக்குது, என் மேல உனக்கு கவனம் இருக்குதா இல்லையான்னு.
ஆ ஆ
உன்னை பார்த்ததுமே என் மே உன் மேல எனக்கு ஆசைதான்னா.
ஆ
சரி அப்படின்னா நடுவு உங்க வீட்டுக்கே போலான்னு.
ஆ
அவ ஒண்ணு சொன்னா என்கிட்ட இருக்கிற ஆளை விட்டு வந்துடுறேன்னா.
அவளுக்கு கல்யாணம் ஆகிக்கிச்சு அப்ப?
கல்யாணம் ஆகல, அவ முனியாஸ்பூர்னியா வச்சுருந்துக்கிறான்.
ஆ முனீஸ்வரன் எந்த அந்த கிருஷ்ணகிரி போற வழியில ஒரு கோயில் இருக்குது, அந்த முனீஸ்வரன்.
ஓ எந்த முனியாஸ்பூர்னியா வச்சிருந்தாலும் அப்புறம் நான் முனியா முனியாப்புனியா வச்சுருக்கிறேன், இவனே விட்டுட்டு உன்னைய பிடிச்சிக்கிறேன்னா.
ஆ ஆ
இவன் கூட போனா விடுவானா, என் உயிரே வைக்குவானா முனியாப்ப?
ஆ
இவன் நான் சாமின்னு சொல்லிட்டு அந்த வழியை விட்டு இந்த வழி திரும்பிட்டேன்.
ஆ
டேய், எனக்கு ஒரு ஆசை, என்னைய விட்டு நீ எத்தனை வருஷம் ஆச்சியா?
யா முப்பது வருஷம் ஆச்சு.
நான் இல்லாத போது யாருன்னா ஆம்பளைங்க உன்னை பார்த்தாங்களா?
அதுக்கு தான் இப்ப மஞ்சா மலை வச்சுருக்கிறதுக்கு தான் உனக்கு இருபதா?
ஆ ஏ நீனும் சென்டரில் உக்காந்துக்கோ. உங்க வீட்டுல எப்படி இந்த மாதிரி எங்கள்தாட்டம் நடக்குதா?
இல்லையா?
அதெல்லாம் இல்லை. ஆ பாரத கோயில் பூஜாரி.
அதுக்கு தான் நம்ம ஊர் நல்ல ஆளுங்களாம்
ஆ சரி, நல்லா இருந்தானே? ஆ சந்தோஷம், குறை இல்லைன்னு சொன்னா அது சந்தோஷம். சரி இது எங்க வீட்டுக்காரிக்கிட்ட பேசும்போது சென்டரில் உக்காந்து எங்க வேலை நடக்குமா?
சரி நல்லா சரி லவ் கொடுக்குறீங்க.
நாங்க ஆம்பளையம் பொண்டாட்டி பேசுற இடத்துல உள்ள சென்ட்ரல் தூரக்கூடாது. இந்த நீனு ஆம்பளையா இல்லாத ஒண்ணு தெரியுது இல்லையா?
ம் ஆமா.
யாரானா உன்னை எதானா லவ் கிவ் பண்ணாங்களா?
ஏ திக்குள் மனுஷன் நீ?
யா
ஐயா எனக்கு என்ன உன்னை தவிர யாருன்னா நான் நினைச்சு மனசுல பார்த்துன்னுக்கிறேன்னா
இல்ல, நான் இல்லாத போதுதான்.
பாரு, அந்த மாதிரி அட்டம் போனா எனக்கு ஆகுறதில்ல. அந்த மாதிரி எல்லாம் நான் பாக்குறதில்ல. ஏய் நீ என்னைக்கு நீ நான் உன்னைய விட்டுட்டு நான் செத்தனோ அன்னைக்கு இருந்து நீயே எனக்கிறான் அதுக்கிட்டான்.
ஆ ஆ ஆ இரு இரு ஏய் இது என்னது?
இப்ப இதெல்லாம் திரும்ப தானே, இது என்ன கையில கோலு? கையில என்ன அந்த கோல் எடுத்து
இந்த தொன்னை எங்க எடுத்தேன்னு தெரியுமா உனக்கு?
எங்க எடுத்த?
நான் செத்துட்டு ஆவியா திரும்பி வந்தேன்னா ஒரு ஊரு நடுப்புருந்து வெளிச்சாந்த சந்தில் தூந்து வந்தேன்.
ஆ
வரும்போது சுடுகாடு மழை புடிச்சிக்கிச்சு.
ஆ ஆ
மலையிலையா நம்ம நெளிவானு சொல்லிட்டு சுடுகாடு உள்ள தூந்தும் பாரு.
ஆ
அங்கதான் அப்பதான் ஏதோ ஒரு பணத்துக்கு தேர்ப்பாடு கட்டி கொண்டாந்து வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
ஏன்டா நம்ம நிலையின உள்ள தூந்து படுத்துடலாம்னு சொல்லி
காலு வேற இப்படி நோண்டி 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 நடக்கிறது நீ பெண்டு காலு வேற.
ஐயா நடப்பான்னு தேர்ப்பாடிக்குள்ள போய் அப்படியே உள்ள படுத்துட்டோம் பாரு.
ஆ
அப்புறம் ஓசனம் பண்ண பாடிக்குள்ளவே எத்தனையோ பேர் சொல்றாங்க, அத்தோசோடு வீடு கட்டி வச்சான், எவ்வளோ பணம் சம்பாரிச்சு வச்சான், எத்தனை சொத்து பத்து சம்பாரிச்சு வச்சான், போகும்போது என்னடா எடுத்துன்னு போனான்னு கேக்குறாங்க தானம்மா.
ஆ ஆமா.
அப்புறம் தான் பார்த்தேன், ஏன்டா நம்ம விட்டு போனோம் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பாடு கட்டிருந்தாங்க பாரு, அந்த பாடு கொம்பை பிடிங்கிருந்து இதானே எடுத்துன்னு போலாம் போகும்போது அப்படின்னு பாடு கொம்பை எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்ப கூட நம்ம காசு கொடுத்தாலாம் வாங்க.
எது பாலுக்கு மேனி எது கிடைச்சிக்கிறாரு.
ஆ
சரி, அதுதான் இது தொன்னை, அந்த தொன்னை தான்.
அப்படியா? அப்ப கூட நம்மள காசு கொடுத்து வாங்குற மாதிரி எல்லாம் இல்ல.
ஏ தெரியுதுலையா? தினூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு வெளி போலாம்.
சரி ஏடு போலாம். வரையப்பா சொர்க்கத்துக்கு.
சொர்க்க பதி தன்னை தேடி ஐயா வாராரி துரியோதனன்.
என்னங்க நிறுத்துப்பா. ஏங்க அங்க பாருங்க, மேல பாருங்க.
ஏதோ ஒரு சாமி தெரியுது.
சாமி இல்லைங்க, குலசாமியே தான்.
ஆ,
சாமினா எப்பேற்பட்ட சாமி? எங்க சித்தப்பா, உங்க மாமா.
எந்த சாமி? ஒரு நாள் தீட்டி போட்டேன் கண்ணா முன்னான்னு ஏதான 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 மனசுல வச்சுன்னு பாரு கனமா.
அது அங்க திட்டினது தூது வரப்ப. அதெல்லாம் இல்லைங்க, நம்ம கஷ்டத்தை பார்த்தா நம்ம கஷ்டத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாரு.
போமா, சரி போலாமா?
போய் பார்க்கலாங்க. பாதத்தை போய் பண்ணுங்க.
ஆண்டவா ஆண்டவா கோவிந்தா.